ஏய் நமச்சி, ஏ பிங்கி, என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? ஏன் இப்படி சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? என்ன பிங்கி, இவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரியே கேக்குறான். இவனுக்கு உண்மையாவே நாளைக்கு என்ன நாளும் ஞாபகம் இருக்கா இல்லையா? அதான் நமச்சி, எனக்கு ஒண்ணுமே புரியல. இவன் உண்மையாவே மறந்துட்டானா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறானா? டேய் மச்சி, நாளைக்கு ஸ்கூல் ஓபன்டா. நீ என்னடா கொஞ்சம் கூட கவலையே இல்லாம சந்தோஷமா தெரிஞ்சிட்டு இருக்க? என்ன நமச்சி நீ, இதுக்கெல்லாம் போய் நம்ம ஃபீல் பண்ணலாமா? இதுக்கெல்லாம் நம்ம டீச்சர்ஸ் தான் ஃபீல் பண்ணணும். என்ன சொல்ற மணி, உண்மையாவா? அப்ப நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லையா? சரி, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லுங்க. ஸ்கூலுக்கு போனா உண்மையாவே யாருக்கு கஷ்டம்? படிக்கிற நமக்கு கஷ்டமா இல்ல பாடம் எடுக்கிற அவங்களுக்கு கஷ்டமா? பாடம் எடுக்கிற அவங்களுக்கு தான் கஷ்டம் இல்ல பிங்கி? ஆமா ஆமா. அப்ப அவங்க தானே ஃபீல் பண்ணணும், நம்ம ஏன் மச்சி ஃபீல் பண்ணணும்? நம்ம வழக்கம் போல ஜாலியா கிளம்பி ஸ்கூலுக்கு போவோம். அங்க இருக்கவே இருக்காங்க நம்ம ரோஷினி மிஸ். அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அப்புறம் என்ன? கரெக்டா சொன்ன மணி, நானும் அதையே தான் நினைச்சேன். என்னதான் இத்தனை நாளா ஸ்கூல் லீவ்ல ஜாலியா இருந்தாலும் நான் ரோஷினி மிஸ் ரொம்ப மிஸ் பண்ணேன். இருந்தாலும் தினமும் ஹோம்வொர்க் கொடுப்பாங்களேடா, அதை வேற படிக்கணும், படிக்கலன்னா அடி வாங்கணும், இல்ல முட்டி போடணும், பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஐயோ, இது நினைச்சாலே எனக்கு பக்குன்னு இருக்கே. ஏண்டா என்னமோ நீ மட்டும் தான் முட்டி போடுற மாதிரியும் அடி வாங்குற மாதிரியே பேசுற? உன் கூட சேர்ந்து நாங்க ரெண்டு பேரும் தானே முட்டி போடுறோம், அப்புறம் என்ன? அதானே, ஏதோ இவனுக்கு மட்டும் தான் அடிச்சா வலிக்குங்கிற மாதிரியே பேசுறான் பாரு. சரி சரி, முறைக்காத, எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. சரி வா, நம்ம போய் விளையாடலாம். நாளைக்கு கதையை நாளைக்கு பாத்துக்கலாம். ஆமா மணி, நாளைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு உங்ககிட்ட பேக் எல்லாம் இருக்கா? அதெல்லாம் நான் நேத்தே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோமோ இல்லையோ, ஆனா வருஷம் வருஷம் யூனிஃபார்ம், புக்கு, பேக்னு புதுசா வாங்கிடுவோம்ல. மணி, நமச்சி, எனக்கு நேரமாச்சு, எங்க அம்மா தேடுவாங்க, நான் வீட்டுக்கு போறேன். Okay Pinky, bye bye. Pinky bye bye. என்ன இவ இவ்ளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு இப்படி வீட்டுக்கு ஓடுறா? சரி இல்லையே. வா மணி, பின்னாடியே போய் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன, பார்த்துடுவோம்.
ஏ பிங்கி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி ஓடி வர?
பாட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாளைக்கு ஸ்கூல் ஓபன் பண்றாங்க. நாளையில இருந்து நான் டெய்லி ஸ்கூலுக்கு போக போறேன்.
ஓ அப்படியா? என் செல்ல பேத்தி, நீ உனக்கு என்ன வேணும்னு கேளுமா, பாட்டி உனக்கு வாங்கி தரேன். ஆனால் ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணும்.
சரி பாட்டி, அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த டைம் ஸ்கூல்லயே நான் தான் ஃபர்ஸ்டா வர போறேன். டேய் நமச்சி, நீ கிட்ட போகாத. பிங்கியும் பாட்டியும் அப்படி என்னதான் பேசிக்கிறாங்கன்னு நம்ம இங்க இருந்தே கேட்போம். சரி மணி. ஏன் மணி இப்படி ஒட்டி கேக்குது தப்பு இல்லையா? ஆ, அதெல்லாம் ஒன்னும் தப்பு இல்ல, தப்பு இல்ல.
பாட்டி, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும். என்கிட்ட புதுசா பேக்கே இல்ல. நீங்க வாங்கி தரீங்களா?
அதுக்கு என்ன பிங்கி, பேக் தானே, நான் வாங்கி தரேன். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன் பாரு பிங்கி, நீ உன் உதவாக்கிற ரெண்டு ஃப்ரெண்டு இருக்கானுங்க பாரு, அவனுங்க கூட மட்டும் சேரவே கூடாது.
மணி, இந்த கிழவி நம்மள தானே சொல்லுது? பின்ன வேற யாரு சொல்லுவாங்க? நம்மளையே தான் சொல்லுது. சீ நான் ஏன் பாட்டி அவனுங்க கூட போய் சேர போறேன்? நான் அவங்க கிட்ட பேசுறதே கிடையாது பாட்டி.
அப்படியா? நல்லது பிங்கி, இனிமே அவனுங்க கூட சேரவே சேராத.
பாட்டி, நீங்க சாயந்தரமா வரும்போது எனக்கு பிடிச்ச சிக்கன் வாங்கிட்டு வாங்க.
சரி பிங்கி, வாங்கிட்டு வரேன்.
அடி பாவி, இப்படி ஒரு சிக்கனுக்கு ஆசைப்பட்டு இத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பையே இவ கேவலப்படுத்திட்டா. அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா பாட்டி கிட்ட சிக்கனை கரெக்ட் பண்ணியாச்சு. மணி, நமச்சி, எப்படா வந்தீங்க ரெண்டு பேரும்? ம், நீ உங்க பாட்டி கிட்ட எங்களை கழுவி கழுவி ஊத்துன பத்தியா? அப்பவே வந்துட்டோம். நீங்க ரெண்டு பேரும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க மணி. நான் உங்களுக்கும் சேர்த்து தான் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இது தெரியாம நீங்க என் மேல கோவப்படாதீங்க. என்ன மணி, இவளை நம்பலாமா? நமச்சி சிக்கன் வேற சொல்லிட்டா, வேற வழி இல்ல, நம்பிடுவோம். அப்பாடா, எப்படியோ தப்பிச்சாச்சு. இல்லைன்னா இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள காலி பண்ணிருப்பானுங்க. எனக்கு இவனுங்களை விட்டா நல்ல ஃப்ரெண்ட் வேற எங்க கிடைப்பாங்க?